அறிவோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. போன பதிவில் உங்ககிட்ட ஒரு எச்சரிக்கை உணர்வுக்காக சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். போன பதிவை பொறுத்தளவு இரண்டு குருஜி தன்னுடைய சீடனை காப்பாற்றின விஷயம், அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் இருக்கு இல்லையா, இதில் இரண்டு விதமான எச்சரிக்கை உணர்வு நமக்கு தேவைப்படுது. இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும், யாரை நாம் குருவாக தேர்ந்தெடுக்கிறோம், அது சரியான நபரா, அவர்கள்ட்ட உள்ள குணாதிசயங்கள் நமக்கு சரியாக வருமா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலனாலும் இறைவன்கிட்ட ஒரு நல்ல குருவை கொடுங்கள்னு ஒரு பிரார்த்தனையை வைக்கலாம். ஏன்னா நல்ல குரு அமைவதும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மனைவி அமைவது எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரமாக தான் எடுத்துக்கணும். இந்த குருங்கிற ஸ்தானம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு பந்தம். சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்து நல்ல ஒரு வழியில் இவங்க உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து உருவாக்கிட்டா நாம் நாலு பேருக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்து அந்த விஷயத்தை அப்படியே போற்றி பாதுகாக்கலாம். ஆனால் சொல்லி கொடுக்கக்கூடிய நபரே சரியான நபராக இல்லாத பட்சத்தில் பாதிக்கப்படுவது நம்ம மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவர்களும் தான் இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டு போயிடுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப மனசுக்கு வேதனையான விஷயந்தான். நிகழ்காலத்தில் இருக்கக்கூடியவர், கிட்டத்தட்ட எண்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவர், நான் இன்னைக்கு இது விஷயமா பேசணும் அப்படின்னு மனம் மாறாட்டத்தில் இருந்தேன். இதை பேசலாமா வேணாமா, இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரே, அப்படி ஏதாவது ஒன்று இருக்குமான்னு சொல்லி போய் தேடி பல பேர் இதை செஞ்சு ஆபத்தில் மாட்டிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை எனக்கு இருந்துகிட்டே இருந்தது.
அதே நேரம் இன்னொரு மனது என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு கண்ணில் பட்டு இதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு நினச்சாலும் ஏற்கனவே பட்டவங்களுடைய அனுபவம் இவங்க மனசில் வந்து போய் தெரிஞ்சு நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் பேசுகிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது சரியாக சாயந்தரம் அந்த சுவாமி ஃபோன் பண்ணார் எனக்கு. எப்படியா இருக்கீங்க, ரொம்ப நாளாச்சு பேசி, ஏன் என்கிட்ட பேசலை, உங்கள் குரலை கேட்டு எனக்கு ரொம்ப நாளாகுது, என் மீது ஏதாவது வருத்தமாக கோபமானலாம் பேசினார். அப்படிலாம் இல்லை சுவாமி, இப்போ புதுசாக பூமி கன்சல்டிங்னு ஒன்று ஆரம்பித்தேன், அதன் மூலயமா சில விஷயங்கள் வெளியில் பிரயாணப்படுறதுனால என்னால் சரி வர பேச முடியல அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். நல்லா நடக்கணும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர், எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவர். நல்லா இருக்குமையா, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவர் பேச்சு வாக்கில் இப்போ கூட ஒரு விஷயம் பேசலான்னு சொல்லி தான் மனம் போராட்டத்துக்கு இடையில உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் சுவாமின்னு அவர்கிட்ட சொன்னேன். என்ன பேச போகிறீங்கன்னு கேட்டார். நான் இந்த மாதிரி யட்சினிகளை பற்றி பேசணும், அது மோகினி சார்ந்த விஷயத்தை பற்றி பேசணும், அது ஒரு எச்சரிக்கை பதிவாக மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க சுவாமின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், அப்படியா நீங்கள் பார்த்துறீங்களான்னு என்ன கேட்டார். நான் பார்த்ததில்ல சாமி, எனக்கு பெரிய அனுபவம் அதில் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்படியே இருந்தாலும் அதை தவிர்த்துட்டு போகிற நபர் தான் நான், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். ஏன் இதை நான் கேட்டேன்னா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு நீங்கள் கேட்டேன்னா அதை நேரடியாக பார்த்தோம்ண்ணா அப்படின்னாரு. அப்படியா சாமி, என்ன விஷயம் சாமின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். இதில் உங்களுக்கும் சில விஷயங்கள் பிடிபடணும், நமக்கு அது ஜாக்கிரதை உணர்வை ஏற்படுத்தணும், அதனால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி இப்போ உங்ககிட்ட நான் பேசலான் இருக்கேன். அவருக்கு இப்போ வயசு எண்பத்தஞ்சு. அவர் நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு நபர் வந்து அறிமுகமாயிருக்கார் அவருக்கு. எல்லாரும் அவரை சாமி சாமி அப்படின்னு சொல்லி பெரிய மரியாதையாகவும் பயத்தோடவும் இருக்கிறத பார்க்குறாரு. இவரும் போய் நமஸ்காரம் பண்ணியிருக்காரு. வாடா வா அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கத்திலே வச்சிருக்கிறாரு. ஏன் எல்லாரும் அவர்கிட்ட போய் பழகுறாங்க அப்படின்னு இவர் கூர்ந்து கூர்ந்து கவனிக்கும் போது அவர்கிட்ட சில பல வித்தைகள்லாம் இருந்திருக்கு. அவர் மலையாள தேசத்தை சேர்ந்தவர்.
அவர்கிட்ட சில வித்தைகள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை நமக்கு சொல்லிக் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் பல பேர் அவர்கிட்ட பழகிட்டு இருந்திருக்காங்க. இவரையும் கூப்பிட்டு, எனக்கு இந்த வித்தை தெரியும், இதை நான் உனக்கு சொல்லித்தரேன், ஆனால் நான் சொல்கிற பேச்செல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னு இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால் என்ன சாமி, நீங்கள் தான் சொல்லித்தரேன்றீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு இவரும் ஒத்துக்கிட்டு அவர் பின்னாடியே அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எந்தெந்த ஊருக்கு அழைச்சிட்டு போக சொல்கிறாங்கெல்லாம் போயிட்டு அவருக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருந்துருக்காரு. சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுலேருந்து துணி துவைச்சி போடணுன்னா கூட துணியெல்லாம் கூட துவைச்சி போட்டிருக்காரு. அந்த காலகட்டத்தில் ஆர்வம் அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பல காலமாக நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சில இறை நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க, வேற வேற தேடலில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த காலகட்டத்திலேருந்து சொல் கேள்வியாக வந்த ஒரு விஷயம், புடம் போட்டு தங்கம் எடுக்கலாம், மூலிகையை வச்சு தங்கம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அது பல பேருக்கு சித்தியாயிருக்கு, சில பேருக்கு சித்தியாகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. என் காதுபடவே பல விஷயங்கள் பேச கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நபர்களை நான் பார்த்து ஏன் இவனுக்கு இந்த வேலைன்னு கூட யோசிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வித்தை தெரிஞ்ச அவர் எல்லாருக்கிட்டையுமே உனக்கு கற்றுத்தரேன் உனக்கு கற்றுத்தரேன்னு தனிப்பட்ட முறையில் சொல்லி ஒரு ஆசையை தூண்டி ஒரு நிலைப்பாட்டில் எல்லாரையும் வச்சுருந்துருக்கார். இதெல்லாம் செயல்பாட்டில் இருந்த விஷயம், உண்மை சம்பவம் நான் சொல்கிறது. அவர்கிட்ட காசு இல்லை அப்படின்னாக்கா அவர் என்ன பண்ணுவாராம், டேய் போய் ஒரு புழு எடுத்துட்டு வாடாம்பாரான், நாக்குப்பூச்சி எடுத்துட்டு வாடாம்பாரான். இவர் ஓடி போய் நாக்குப்பூச்சி எடுத்து வந்துருக்காரு. இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாரு நம்ம சாமி அப்படின்னு, அதை ஒரு செப்பு கம்பியில் கோத்துடுறா அப்படின்னு. உடனே இவர் அதை கோத்து எடுத்துக்கொண்டு போய் வெயிலில் போடுறா அப்படின்னு. அது ஒரு மாதிரி முறை முறைன்னு காஞ்சி போயிடும் இல்லையா இல்லையா அதெல்லாம் அப்படியே நசுக்குடா அப்படின்னு நசுக்கி அதை உருண்டையாக்குடா, உருண்டையாக்கி இவர் கொடுத்த உடனே அவர் சொன்ன விஷயம், அந்த பிரிட்டிஷ்காரெல்லாம் பிடிப்பான் தெரியுமா சாமி, நீட்டாக பைப்பு போகலை அடைச்சி அதுக்குள்ளே அதை போடுவார். அதுக்கப்புறம் ஏதோ பொடியெல்லாம் நிறையா எடுப்பார். எடுத்து அதில் போட்டு அடைச்சி தீக்குச்சியை பற்ற வச்சு ஒரு மூணு இழுப்பு இழுப்பார். ஒரு புகையாக வரும். அது என்ன பொடி போடுறாரு என்ன மூலிகைன்னெலாம் எனக்கு தெரியாது. அதை தான் அவர் ரகசியமாக வச்சு பண்ணுவார்.
அப்போ அவர் சொன்ன விஷயந்தான் பயங்கரமான விஷயமா இருந்தது. இந்த பைப்பை வச்சு இழுக்கிறார்ல, இழுக்கும்போது டேய் நீ பயப்படக்கூடாது, என்னுடைய மொழி ரெண்டும் பிதுங்கி வெளியில் வர மாதிரி இருக்கும், அந்த நேரத்தில் நீ கலசம் ஏதோ மந்திரம் பண்ணி மா ஜபமெல்லாம் பண்ணி ஒரு சொம்பு வச்சுருப்பாராம் தண்ணி. சொம்பில் உள்ள அந்த தண்ணியை அவர் தலையில் கொட்ட சொல்லுவாராம். பாதி பாதி தான் கொட்டணும், நீ முழுசாக கொட்டிடக்கூடாது அப்படிம்பாராம். முழுசாவோ முக்கால்வாசியோ கொட்டிட்டாக்கா அடிக்க வந்துடுவாராம் அவர் கோவப்பட்டு. அப்படி அவர் வந்து பாதி தண்ணியை கொட்ட சொன்ன உடனே அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு, டேய் அந்த சாம்பலை கொட்டுறா அப்படின்னு இந்த பைப்பில் கீழே தட்டினாக்கா அதில் உருண்டையாக ஒரு ஒரு பவுனுக்கிட்ட தங்கம் இருக்குமா. அதை வந்து செக் பண்ணாலும் ஒரிஜினல் தங்கமாக இருக்குது. அது ஒரு அந்த காலத்துலலாம் ரொம்ப கம்மி. பவுன்லாம் மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருந்த காலகட்டம் நான் சொல்கிறது. இப்போ எவ்வளவோ போயிடுச்சு. அது ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கோ நூறுரூபாய்க்கோ அதை விற்றுட்டு அந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு மாதம் ஓட்டுறது அப்படியே இருந்திருக்கார் அவர். இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இன்றைக்கி அவருக்கு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, அவருக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு காலகட்டத்தில் நடந்த விஷயம். இப்போ பவுனுக்கு பெரிய மரியாதை இல்லை. ஆனால் பவுன் வந்து எல்லார் வீட்லேயும் இருந்தது, அதற்கான விலையும் குறைவாக இருந்தது. அவர் தேவையான விஷயத்தை இப்படி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு அவர்கிட்ட, ஏன் சாமி இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. நான் எங்கடா பண்ணுறேன், நான் ஒரு விஷயத்தை வசியம் பண்ணி வச்சுருக்கேன், அது வந்து பண்ணி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா அது வசியம் பண்ணி எல்லா வேலையும் இவர் தான் பார்க்குறாரு, வசியம் பண்ணி வச்சுருக்கேன் அதுதான் நான் வேலை வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரே, அது என்ன சாமின்னு கேட்டிருக்காரு. அதான்டா எச்சினிடான் இருக்காரு. எச்சினியா, நான் பார்த்தது இல்லையா சாமி, பார்க்குறியா நீ அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. ம் பார்க்குறேன் சாமி அப்படின்னு பயந்துகந்துலாம் ஓடக்கூடாது அப்படின்னு இவர்கிட்ட மிரட்டின மாதிரிலாம் என்னமோ ஒரு அதை வந்து காட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ எல்லாத்தையும் அவர் அவர்கிட்ட பேசியிருக்காரு. இவர் பிடிவாதமாக இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்க சாமி அப்படின்னு இவர் விளையாட்டாக பேசி கீசி, சேர்றா இன்றைக்கி நான் உனக்கு காட்டுறேன்டா வாடா அப்படின்னு சொல்லி நேராக இடுகாட்டுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பௌர்ணமி அந்த நேரத்தில் அங்கே போய் ஒரு பூஜையை போட்டுட்டு அவர் பகுதியில் கொஞ்சம் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டரில் எருமை மாட்டு கறி கிடைக்குமா, அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அவர் வாங்கிட்டு வர சொல்லி அதை வெட்டி உப்பு போடாமல் அப்படியே வெவிச்சு ஒரு சட்டியில் வைக்க சொல்லிருக்கார். இவர் அப்படியே உட்காந்துக்கிட்டு இவருக்கு ஒரு வட்டம் போட்டிருக்கார். இந்த வட்டத்தை தாண்டி நீ வெளில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் மாதிரி கையில் கொடுத்து இதை எப்போதும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கணும், பயப்படக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னெலாம் இவருக்கு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காரு. என்னதான் நடக்குது இந்த சாமி சொல்கிறதெல்லாம், என்ன பொய் சொல்கிறாரா நிஜம்லா என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இவரும், ஏன்னா அவர் வாலிப வயசு, பார்த்துருவோம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், இந்த இந்த விஷயத்தில் மட்டும் ஏமாத்துனா இவர் சும்மா விடக்கூடாது அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே எண்ணம் பண்ணிக்கிட்டு இவர் போய் அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் பண்ணியிருந்திருக்காரு. அப்போ இவர் மந்திர உச்சாடனம் பண்ணி வான்னு கூப்பிட்ட உடனே வானத்திலேருந்து அவர் சொன்ன விஷயம் தும்பப்பூ வெள்ளையோட அப்படியே மேலேருந்து இறங்குச்சு ஐயா. அப்படியே இறங்கிதை நான் என் கண்ணால் பார்க்குறேன், அவ்வளோ ஒளி வெள்ளமாக இருக்குது. அது பாதம் வந்து இதில் படலை, பூமியில் படலை, அந்த இடத்துல இருக்குது. நல்ல அவ்வளோ வெண்மையான உடை, நல்ல தேஜஸ். அதை நான் நேருக்கு நேராக பார்க்குறேன். அவர் அவரை மட்டும்தான் பார்க்குது. எடுத்துக்கோ அப்படின்னு இந்த சட்டி இருக்குல்ல, இந்த சட்டியில் உள்ளதை எடுத்து அப்படி மேலே விட்டாரு. அது டக்குன்னு வாங்கிட்டு சர்ன்னு மேலே போச்சு. போன உடனே நான் சொல்கிற வரைக்கும் எந்த அசைவும் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தார். நான் கோட்டை விட்டு வெளில வரல, இதுலேயே எனக்கு பயம் கலந்து போச்சு. என்னடா இப்படிலாம் வருதே, நம்ம கேள்வி தான் பட்டிருக்கோம், சினிமாவில் தான் பார்த்துருக்கோம், நேரடியாக அப்படி வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சர்வ அங்கமும் ஒடுங்கி போய் கொஞ்சம் பயத்தோடு உள்ளே நின்றுருந்துருக்கிறார். எப்படியாவது இங்கேருந்து போனால் போதுங்கிற மனநிலையில். அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே ஜெபம் பண்ணியிருந்த பொத்துன்னு சத்தம் கேட்டிருக்கு. பொத்துன்னு சத்தம் கேட்ட உடனே சரி ரைட் நீ வெளில வா அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் தண்ணி எடுத்து தலையில் ஊற்ற சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. பாத்தியாடா பொய் சொல்கிறேன் நீ நீ அப்படின்னு. இந்த பொத்துன்னு சத்தம் கேட்டது என்ன சாமி அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. நம்ம கொடுத்த சட்டியை கொண்டு போய் தூக்கி போட்டு போயிடுவா அவன் எடுத்துக்கிட்டு அப்படின்றாரு. அப்போ தான் வந்து சொல்லிருக்காரு, அந்த இடத்த பாரு, என்ன பார்த்தா இவர் கொடுத்த சட்டி குறிப்பிட்ட தூரம் தாண்டி அங்கே கடந்திருக்கு. இவர் அப்படி அள்ளி விட்டுருக்காரு. அது ரெண்டு மூணு அடி கேப்பில் அதை கையில் வாங்கிட்டு போய் அதை எடுத்துக்கிட்டு தூக்கி கொண்டு போய் அந்த பக்கம் போட்டிருக்கு. போட்டுட்டு அது போனதுக்கு அப்புறம் தான் இவர் அந்த கூட்டிலேருந்து வெளில வர சொல்லியிருக்காரு. இவரும் வெளியில் வந்துட்டார்.
பயம் கலந்து போச்சு. இவர்கிட்ட சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும், இவர் வந்து நல்ல விஷயங்களை விட இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற ஆளாக இருக்காரு, இவர்கிட்ட உனக்கு நான் எல்லா விஷயமும் கற்றுத்தரேன் கற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த மாதிரி விஷயம் போல இருக்கே, இது நமக்கு ஆகாது, இது நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அன்னையிலேருந்து அவர்கிட்ட ஒரு மூணு தடவை கூப்பிட்டா ரெண்டு தடவை போகிறது, அஞ்சு தடவை கூப்பிட்டாக்கா மூணு தடவை போகிறது அப்படின்னு தன்னுடைய கேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக உடனடியாக வெளியில் வந்துட்டா அந்தாலும் ஏதாவது பண்ணிவிடுவான், பயங்கரமான ஆளாக இருக்கானே அப்படின்னு அவர் மனசுக்குள்ளாயிடுச்சு. இருந்தாலும் போய் நம்ம நமக்கு குருநாதராக இருந்த பல விஷயம் சொல்லிக் கொடுக்க போகிறாருன்னு நினச்சோமே, இவர் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்காரு, நமக்கு இது உடன்பாடு இல்லையே, நம்ம இருக்கிற வழிபாடெல்லாம் வேற ஆச்சே, தெய்வீக நிலையில் அதுவும் ஜோதி சுரூபத்தில் நம்ம வழிபாடை மேற்கொண்டுக்கிட்டு இந்த ஆள் கூட எப்படி போகிறது, இவனுடைய சவகாசம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு விலகினா இந்த ஆள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பய உணர்ச்சி வேறு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, த வேலையே மாற்றிருக்கிறாரு. இந்த இடத்துல வேலை செஞ்சால் தானே இவர் கூட ஒரு தொடர்பு நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு அவர் வேலை செய்கிற இடத்த மாற்றிக்கிட்டு அங்கேயே கொஞ்சம் ரூம் எடுத்து தங்கிட்டார். அந்த ஆள் தேடிட்டு அங்கேயே வந்துட்டார். வந்துட்டு வெத்தலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அதில் ஒரு நடைமுறை பண்ணி யாருக்கெல்லாம் வெத்தலை வாங்கிட்டு வந்து அவர்கள் கையால் ஒரு விஷயத்தை பண்ண சொல்கிறாரோ அத்தனை பேருமே, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடல் நோய்வாய் நோய்வாய்ப்பட்டு அவங்களால இந்த லோகத்தில் ஜீவிக்கவே முடியல. அப்படியே ஜீவித்தாலும் தன்னுடைய இயல்பெல்லாம் இழந்து, தன்னுடைய சக்தியெல்லாம் இழந்து ஒரு நடைபிணமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஆளை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூர்ந்து கவனிச்சிருக்கிறாரு. மற்ற யாராலையும் இதை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம தான் இதை கண்டுபிடிக்க போகிறோம், இவருக்கு சரியான ஒரு விஷயத்த படிப்பினை நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவர் என்ன பண்ணார், டேய் இன்னைக்கு பௌர்ணமிடா, போய் வெத்தலை வாங்கிட்டு வாடா அப்படின்னு இருக்கிறார். ஆ சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் என்ன பூஜை பண்ணுவார் என்ன பண்ணுவார்னு இவருக்கு முன்னாடி முன்கூட்டியே தெரியும். அதனால் என்ன பண்ணிட்டாரு, இதை போய் வாங்கிட்டு வரேன்னு போனவர் பஸ் ஏறி ஊருக்கு போயிட்டார். என்ன ஆயிடுச்சு, அந்த ஆள் வந்து எங்கே காணோம் எங்கே காணோம் எங்கே காணோம்னு சொல்லி ஒரே தேடலாக நாலு இடம் இவர் எங்கெல்லாம் போவாரோ அந்த இடத்தெல்லாம் போய் தேடிட்டு போயிருக்கிறார். நேரம் வேற ஆகிட்டு இருக்கே, இவன் வேற வரேன்ட்டு போனவன் வரவே இல்லையே அப்படின்னு மறுநாள் ஒரு நாள் விட்டு ம அதுக்கு அடுத்த நாள் அவர் வந்திருக்கிறார்.
எங்கடா போனேன் எங்கடா போனேன்னு இவரை அடிச்சிருக்கிறாரு போட்டு. இல்லை இது மாதிரி கடத்திட்டு போனேன், எங்கள் ஊரில் இது மாதிரி தாத்தாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, அது மாதிரி ஆயிடுச்சு, ஏடா அங்கே அப்படி கிடக்குறாரு, நீங்கள் சுற்றிட்டு இருக்கேன்னு எங்கள் சொந்தக்காரங்க அழைச்சிட்டு போயிட்டாங்க, பார்த்தவங்க கையோட அழைச்சிட்டு போயிட்டாங்க, நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு ஒரு பொய் சொல்லியிருக்கிறார் அவர்கிட்ட. நீ சொ நீ சொல்கிறது பொய்யே இருந்தாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா இப்போ, ஏன்னா ஒரு முக்கியமான க பௌர்ணமியை நான் விட்டுட்டேன்டா அப்படின்னு சொல்லி என்னை இந்த பாதிப்புக்கு ஆளாக்கிட்டியாடா அப்படின்னு கண்ணா அப்படின்னு திட்டிருக்காரு அவரை. எனக்கு என்ன சாமி தெரியும், எனக்கு இது மாதிரிலாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும், நீங்கள் ஏன் பாதிப்பு ஆனா ஆளானீங்கன்னு இவர் கேட்டிருக்கிறாரு. அது என்ன விஷயம்னா, இன்றைக்கு இந்த பௌர்ணமிக்கு அந்த யட்சினுடைய தேவையை பூர்த்தி பண்ண வேண்டிய நபராக இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் கும்பிட்ட தெய்வம் இதை முன்கூட்டியே அவருக்கு உணர்த்தலை ஏற்படுத்தி அதுலேருந்து தப்பிக்க வச்சிடுச்சு. அதனால் அடியும் உதையும் வாங்கி அதனால் அஃபெக்ட் ஆனவர் அந்த சாமியார். எழுந்திரிக்கவே முடியல அவரால். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன் எழுஞ்சி நடக்கிற நிலைமைக்கு அவர் வந்து படுக்க வைக்கிற அளவுக்கு அவரை பாடாப்படுத்தியிருக்கு. ஏன் கொடுக்கல, நீ இந்த சத்திய வாக்கு வாங்கிட்டு தானே நான் உங்ககிட்ட வந்தேன், பௌர்ணமிக்கு தரேன்னு சொன்னில்ல, ஏன் தரல அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அவரை பாடாப்படுத்தியிருக்கு. கொஞ்ச காலம் ஆச்சு, அவர் வந்து இவரை விட்டு போகிற மாதிரியே தெரியல. மறுபடியும் நீ அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, நான் உனக்கு அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு இதையே பேசியிருந்திருக்காரு. ஒரு காலகட்டம் வந்தது, சாமி இதுக்கு மேலே என்னாலலாம் எதுவும் செய்ய முடியாது, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையே விட்டுட்டு ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. விவசாயத்தை பார்க்க சொல்லிட்டாங்க. நான் விவசாயம் பார்க்க போகிறேன், உங்கள் கூட இந்த சங்காத்தியமும் இனிமேல் வச்சுக்கக்கூடாதுன்னு எங்கள் சொந்தக்காரங்களாம் திட்டுறான். இந்த சாமியார் பையன் கூட உனக்கு என்ன வேலைன்னு என் சொந்தக்காரெல்லாம் திட்டுறான். நான் ஏன்டா ஒவ்வொருத்தன் உன் வயசில் சினிமாவுக்கும் அதுக்கும் போயிட்டுருக்குறான், நீ இனிமேல் சாமியார் கூட சுற்றிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. எங்கள் அம்மா பெரிய அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, நீ அவரு கூட சேர்ந்து போயிட போகிற அப்படின்லாம் திட்டுறாங்க. அதனால் என்னை அதிகம் தேடாதீங்க சாமி அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் கிடையாதுடா, உன்கிட்ட தான்டா எல்லாத்தையும் நான் கொடுக்க போகிறேன், உனக்கு தான்டா எல்லாம் சொல்லித்தர போகிறேன் அப்படிலாம் இவர் அவர் ஆசை வார்த்தை காட்டியிருக்காரு. அப்போ இவரை தேடிட்டு வந்த ஒரு நபர், உங்களை நீ இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவரை கையோடு அழைச்சிட்டு போயிருக்கிறார்.
அழைச்சிட்டு போனவர், நீ இல்லைண்டா என்ன, இவன் இருக்கான்டா நான் பார்த்துக்கிறேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. போனவர் திரும்பி வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. அப்போ அவர் அந்த மூட்டைக்கு முடிச்செல்லாம் போட்டு போனார்ல இவர் இடத்துல, இவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் பிரித்து பார்த்துருக்கிறாரு. தங்கத்திலே எந்திரங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த தங்க பிளேட்டு, அது தாயத்து, நிறைய மூலிகை, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள்லாம் வச்சுருந்துருக்கிறாரு. அதில் முக்கியமாக ஒரு ஓலைச்சுவடி கட்டு எல்லாம் மலையாளத்தில் இருக்குது. என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிவிட்டு இவர் எடுத்துக்கொண்டு போய் எல்லாத்தையும் ஆற்றுல போட்டுட்டு, இவன் பொருள் ஒன்றும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு ஆற்றுல போட்டு, இந்த சூடி கூட யாருக்கும் கிடச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயே தீ வச்சு எரித்து சாம்பலாக அதை வந்து இதில் கரைச்சி விட்டுட்டு, ஆற்றுல கரைச்சி விட்டுட்டு வந்துட்டார். ஒரு வருஷம் பொறுத்து வந்தாலும் எங்கடா அதெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு என்ன தெரியும், உங்களை தேட்டு நிறைய பேர் வந்தாங்க, நீங்கள் இல்லைன்னா தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என் பொருளையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இவர் பொய் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் போச்சா, மொத்தமாக என்ன கொல்ற நிலைமைக்கு வந்துடா நீ அப்படி இப்படின்னு இவரை கண்ண அப்படின்னு திட்டிட்டு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை. குறைந்தபட்சம் ஒரு நாலு வருஷம் பொறுத்து ஒரு டீ கடையில் அவரை பார்த்துருக்கிறார். இவர் இவருடைய நிலைமையெல்லாம் மாறி போச்சு. இவர் மறுபடியும் இடைப்பட்ட காலத்தில் இவர் கூட இருந்த காலத்தில் சரிவர அவருடைய வழிபாட்டு ஸ்தலத்துக்கு வள்ளலாருடைய வடலூருக்கு போக முடியாமல் இருந்த காரணத்தினால மனசு இப்படி கொஞ்சம் மாறி அவர் ஏதோ கற்றுக் கொடுக்க போகிறாருங்கிற சிந்தனையில் அவர் கூட போய் சுற்றி இந்த மாதிரி ஒரு காட்சியையும் அதே நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டும் அதுலேருந்து தப்பிச்சும் வள்ளலாருடைய அனுகிரகத்தில் வெளியில் வந்துட்டார். அப்போ ஒன்றுமே இல்லை, சாதாரண மானிடனாக ஒரு வேளை சோத்துக்கு பிச்சை எடுக்கிற அளவுக்கு யாராவது டீ வாங்கி கொடுப்பாங்களா நிலைமைக்கு வந்துட்டான் அந்த ஆள். ஆனால் அந்த வித்தை தெரிஞ்ச ஆள் அந்த தங்கத்தையே உருவாக்கி அதை விற்று ராஜா மாதிரி சாப்பிட்டு இருந்திருக்கான். அப்போ நான் கேட்டேன், என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். நானும் அவரும் ஹோட்டலுக்கு போவோம் சாப்பிட்றதுக்கு, என் கையிலே பரம் பைசா இருக்காது, அவர் கையிலையும் அஞ்சு பைசா இருக்காது. டேய் காசை கொடுத்துருவாடா சாப்பிட சாப்பாட்டுக்கு அப்படின்னு என்கிட்ட சொல்லுவார். பையில கையை விட்றா எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லுவார். நான் பையில் கையை விட்டாக்க பணம் இருக்கும், அதை எடுத்து கொடுப்பேன். எடுத்து கொடுத்த உடனே அவங்க பாய் காசு கொடுப்பாங்க, அதுவும் நான் பாக்கெட்டில் போட்டு வருவேன்.
எப்படி என் கையில் காசு வந்தது அப்படின்னு எனக்கு புரியாது. என்ன சாமி எப்படி என் கையில் காசு என்கிட்ட தான் இல்லையே, எல்லாம் அவள் கொடுப்பாடா, எச்சரி கொடுப்பாடா, என்ன தேவையோ அவள் கொடுப்பாடா, அவளுக்கு தேவையானதை கொடுத்தா அவள் கொடுப்பாடா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அந்த மோனை இந்த மோனேன்னு கண்ணாமண்ணு திட்டு வரான் அவர். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் எதை நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாருங்கிற ஒரு ஆர்வ கோளாறுல அவர் கூட சிறிது காலம் பயணித்து இந்த அனுபவத்தெல்லாம் அவர் வாங்கிட்டு, இது ரொம்ப பொல்லாத விஷயம், இந்த லோகத்தில் இவன் இந்த மாதிரி ஆட்களை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வடலூரில் போய் மிகப்பெரிய பிரார்த்தனையை பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா என் நான் பட்ட அனுபவம் இன்னும் பத்து பேரை அவர் வந்து அந்த மாதிரி எதுவும் உட்படுத்திடக்கூடாது, இன்னும் பத்து பேரை நடைபணமாக ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த பிரார்த்தனையை வச்சுட்டு வந்தேன் ஐயா. நான் இருந்தாலும் போய் சேர்ந்துட்டான். இது ஒரு பெரிய அனுபவம் எனக்கு வாழ்நாளில். இப்போ கூட நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம்லாம் இப்போ திடீர்னு ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். இதெல்லாம் நான் மறந்து போய் ரொம்ப நாள் ஆகுது. இப்போ நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி சொல்கிறேன். அடுத்த தடவை நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு ஞாபகம் வருமானு கூட தெரியாது. ஏன்னா அவருக்கு மறதி ஜாஸ்தியாக இருக்குது. சொன்னதே இன்னொரு தடவை சொல்கிறாரு, இல்லை நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன்னு சொல்கிறார். அந்தளவுக்கு அவர் ஏஜ் ஃபேக்டர் அது மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த விஷயத்தை பேச போகிறேன்னு தெரிஞ்ச உடனே அவருடைய இந்த அனுபவத்தை இன்றைக்கி சொன்னார். இந்த அனுபவம் அவருக்கு ஒரு படிப்பினையாக இருந்தாலும் நமக்கும் இது ஒரு படிப்பினை. ஏன்னா யாரை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்க போகிறோம், அந்த தேர்ந்தெடுக்கிறது சரியான நபரா அப்படின்னு முதல்ல ஒரு பிரார்த்தனை கடவுள்கிட்ட. அதனால தான் கடவுள்கிட்ட நல்ல குருவை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிரார்த்தனையை வைக்கணும். எப்போதுமே லோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விஷயம் உண்டு. ஒரு நல்ல குரு நல்ல சிஷ்யனை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிரார்த்தனையை தான் அவங்க இறைவன்கிட்ட வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிஷ்யனை ஆக போகிறவன் எனக்கு நல்ல குருவை காட்டுங்கன்னு ஒரு கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைப்பான். இந்த இரண்டு பேர் பிரார்த்தனையும் சேர்த்து வைக்கிற ஒரு விஷயத்தை கடவுள் கண்டிப்பாக பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அதன் மூலிமா பல விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்மளும் வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ்ந்து அடுத்தவங்களும் வாழ்வதற்கான வாழ்வியல் நடைமுறையை சொல்லி கொடுத்து வாழ்ந்தால் பலன் நிச்சயம். அதே நேரம் இந்த மாதிரி எண்ணம் படைத்தவர்களோட ஒரு தொடர்பு ஏற்பட்டதுன்னா ஆரம்பத்திலேயே ஆசையின் அடிப்படையில் இதில் போய் மாட்டிக்க கூடாதுங்கிற எண்ணத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்டேருந்து விலகி வர்றதுக்கான வழிமுறை என்னவோ அதுதான் பார்க்கணும். அந்த சாமியார் பண்ணது அந்த ஆள் கர்மா. அவன் அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறப்பானோ இல்லை என்னவா ஆவானோ நமக்கு தெரியாது. அதே நேரம் அவனை மாதிரி ஆட்கள் கூட பழக்கமே வேண்டாம், அவனுடைய காற்று கூட நம்ம மேலே படக்கூடாது, அவர்கள் இருக்கிற பக்கத்துமே நம்ம சங்காத்தியமே வேண்டாம், அவர் பக்கமே நம்ம போகக்கூடாதுன்னு தான் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனையை வச்சு நம்ம நல்முறையில் வாழ்க்கையை நடத்திட்டு போனால் இந்த மாதிரியான விஷயங்களில் சுழல் ஒரு மாதிரியான ஒரு கெட்ட சுழலில் ஆளையே அழுத்தி கொள்கிற சுழலில் மாட்டிக்காமல் இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அந்த பெரியவருக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் அப்படின்னா, நிகழ்காலத்தில் சமீபத்தில், அதுவும் போன வாரத்தில் எனக்கு ஒரு பெரிய அனுபவம். அது எப்படி என்னை மிரட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த அடுத்த பதிவில் அவசியம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.